வணக்கம் நண்பர்களே, thiraikoothu சேனலின் கிசுகிசு கார்னர். வார வாரம் ஒரு நடிகையை பற்றி பார்த்துட்டு வரோம். ரொம்ப நாளாக வீடியோ வந்து போடலை. இப்போது மறுபடியும் வந்து கிசுகிசுல இன்றைக்கி ஒரு நடிகையை பற்றி பேசலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நடிகை யாருன்னா ரக்ஷிதா மகாலட்சுமி. இவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் டிவியில் சீரியல்லாம் பண்ணி இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோயினில் ஒரு கிளாமர், எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சரி அந்த கேரக்டரை வந்து நடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ ஹீரோயினாக இருக்காங்க. ஒரு படத்தில் ஃபயர்ன்ற படத்தில் வந்து நம்ம பாலாஜி முருகதாஸ் பிக் பாஸில் இருந்தார் இல்லையா, அவர் பெரிய திரைக்கு வந்தார். பெரிய திரைக்கு வந்து ஒரு சில படங்கள் நடித்தார். எந்த படமும் சரியாக போகலை. இப்போ ஃபயர்ன்ற ஒரு படத்தில் நடிச்சிட்டு வராரு. அதில் ரக்ஷிதா வந்து செகண்ட் ஹீரோயினாக பண்ணுறாங்க, லீட் ரோல் பண்ணுறாங்க. ஃபுல் கிளாமர், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஃபுல் கிளாமர், பயங்கர கிளாமராக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்து அவங்க வரலை. அதை பற்றின விஷயந்தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இவங்க வந்து ஆரம்பத்தில் வந்து அந்த ஹீரோயினாக பண்ணுறன்றம்போது அந்த டேரக்டர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசரும் கூட. ஜேகே சினிமாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனம். அது யார் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, யாரை நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரக்ஷிதாவை அவங்க புக் பண்ணும்போது எல்லா விதிமுறைகளுக்கும் உட்பட்டு தான் அவங்க வந்து அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு போயிருக்காங்க. அப்படி போகும்போது அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தான், எல்லா விதிமுறைகளுக்கும் உடன்பட்டு தான் அதில் வந்து அந்த படத்தில் அவங்க கமிட் ஆகியிருக்காங்க. அப்படி கமிட் ஆகும்போது அட்ஜஸ்ட்மெண்ட், இது நம்ம முருகதாஸ் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்லேயே பார்த்துருப்பீங்க, பயங்கர ஒரு வெறிகொண்ட ஆள் நம்ம முருகதாஸ். பிக் பாஸில் இருக்கிற நடிகைகள்லாம் நிறைய பேரை வேட்டையாடி இருக்கார். அவர் கூட நடிக்கும்போது adjustment, producer adjustment, actor adjustment எல்லாத்தையும் பார்த்துருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இவங்க வந்து கேட்ட அமௌண்ட்டு வந்து ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து வரல. அதில் வந்து அந்த படம் வந்து பாதிலேயே வந்து அவங்க விலகிறேன்னு சொல்லிட்டு அவங்க விலகியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து எல்லா சேனல்லையுமே வந்திருக்கும். ஏற்கனவே நீங்கள் இந்த நியூஸை கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த படம் ட்ராப் ஆனது. அதே மாதிரி முருகதாஸ் வந்து ரக்ஷிதா இருந்தால் மட்டும்தான் நான் நடிப்பேன், ரக்ஷிதா மேலே ஒரு வெறியாக இருந்திருக்கான் மனுஷன், ரக்ஷிதா இருந்தால் மட்டும்தான் நடிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜிக்கு மட்டும்தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தா ப்ரொடியூசரும் சேர்ந்து பண்ணியிருக்காரு. இப்போ ப்ரொடியூசரும் பண்ணிவிட்டு டேரக்டரும் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து காசு கொடுக்கலன்னா செம்ம டென்ஷன் ஆகிட்டுருக்காங்க. டென்ஷன் ஆகிட்டுனா காசும் வரதில்லை, அட்ஜஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணுறானுங்க, படத்துலேயே நடிக்க வைக்கிறானுங்க. ஒரு ஹீரோயின் கேரக்டரு லீட் ரோல் இவங்க பண்ணுறாங்க. ஆனால் செகண்ட் ஹீரோயின் தெரியும் போது வந்து இதில் நமக்கு ரொம்ப முக்கியத்துவம் கூட இல்லையேன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து நீங்கள் படத்துலேருந்து விலகிறேன்னு சொல்லிட்டு விலகிடுறாங்க. விலகிட்டு மறுபடியும் வந்து பேசி கம்பல் பண்ணி சரி ஒரு 75% அந்த படத்தை முடிச்சிருக்காங்க. மறுபடியும் வந்து ஒரு அமௌண்ட்டு போட்டிருக்காரு ப்ரொடியூசரு. போட்ட உடனே மறுபடியும் கனெக்ட் ஆகிருக்காங்க. கனெக்ட் ஆகிட்டு மறுபடியும் வந்து நம்ம பாலாஜி வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா மறுபடியும் வந்து உரண்டை வலிச்சிருக்காரு. அவர் தான் வெறிகொண்ட நடிகராச்சே. அவர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து அவருடைய சிலுமிஷத்தை காமிச்சிருக்காரு. காமிச்சிட்டு மறுபடியும் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, மறுபடியும் எனக்கு வந்து டெய்லி ஷூட் வரும்போதெல்லாம் எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணுன்ற மாதிரி பேசியிருக்காரு. பேசணுன்னா அவங்களும் ஒரு நாள் 2 நாள் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் மறுபடியும் டார்ச்சர் பண்ண உடனே மறுபடியும் அவர்கிட்ட ப்ரொடியூசர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு அவர் என்ன அப்படின்னு சொன்ன உடனே, இல்லைம்மா படம் முடிய போகுது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமாண்ணா. இல்லைங்க அவர் வந்து ரொம்ப என்னை மென்டல் டார்ச்சர் பண்ணுறாரு, டெய்லி வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. அதனால் மறுபடியும் வந்து அவங்க செகண்ட் டைமும் வந்து அந்த படத்துலேருந்து வந்து விலகியிருக்காங்க. இல்லைம்மா உங்களுடைய எடுக்க வேண்டிய போர்ஷன்லாம் எடுத்துட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதை எடுத்துகிட்டு முடிச்சிடலாமான்னா முடியவே முடியாதுன்னு இருக்காங்க. முடியவே முடியாதுன்னும் போது அப்போ வந்து இவங்களுக்குள்ளே நடந்த மேட்ரு என்னடான்னா, அந்த ப்ரொடியூசர் வந்து டேரக்டரும் அவரே தான், ப்ரொடியூசரும் அவரே தான். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அந்த படத்தில் இது வரைக்கும் அவங்க வந்து சீரியல் ஆகட்டும், மற்ற எந்த லாங்குவேஜில் நடிச்சிருந்தாலும் சரி, தமிழ் சினிமாவிலும் சரி, தெலுங்கு சினிமா எந்த சினிமாவில் நடிச்சிருந்தாலும் சரி, அவங்க இதுவரைக்கும் காட்டாத அளவுக்கு காட்டியிருக்காங்க. கவர்ச்சியை அள்ளி கொட்டியிருக்காங்க. அதனால் அந்த வீடியோவெல்லாம் வந்து இப்போ நம்ம ஒரு ஷார்ட் எடுக்கிறோன்னா, ஒரு சீன் எடுக்கிறோன்னா அந்த சீனில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளாமர் காமிச்சிருந்தாலும் வந்து அது எடிட்டில் கட் பண்ணிப்பாங்க. தேவைப்படுறதை மட்டும் எடுத்துப்பாங்க, தேவையில்லாதெல்லாம் வந்து தூக்கி எடுத்து போட்டுருவாங்க. தூக்கி போடும்போது அப்போ வந்து இவர் வந்து ரொம்ப கிளாமராக எடுத்திருக்கார் போல். மேலே கவர்ச்சிகரமான இடங்களெல்லாம் ரொம்ப கிளாமராக ஷூட் பண்ணி வச்சுருக்கார் போல் அவர் டேரக்டர். கிளாமராக ஷூட் பண்ணி வச்சிருந்த சீன்லாம் வந்து நான் வெளியே விட்ருவேன், உன்னுடைய எல்லா அந்தரங்க வீடியோவும் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு, இது ஏற்கனவே ஆல்ரெடி வந்திருக்கு நிறைய சேனலில், நீங்கள் பாருங்கள். இது வந்து இந்த கண்டென்ட் வந்து எங்கள் சேனல் இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறோம். அப்படி பார்த்தீங்கன்னா உன்னுடைய அந்தரங்க வீடியோ எல்லாத்தையும் நான் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க டக்குன்னு வந்து ஒரு செகண்டில் வந்து துணிஞ்சிட்ருக்காங்க. நீ எதில் வேணாலும் போட்டுக்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நான் அந்த படத்தில் நடிக்க மாட்டேன் அவ்வளோதான்னு சொல்லிட்டு இது வந்து பிரச்சனை முட்டி முட்டி கடைசியாக வந்து மறுபடியும் காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் மிரட்டி பார்த்துருக்காரு, செட் ஆகலை. அப்புறம் மறுபடியும் பணத்தையே கொடுத்துருக்காரு. இனிமேல் அவர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டு கேட்க மாட்டார் வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம பாலாஜி முருகதாஸ் ஒரு நாள் பண்ணியிருக்காரு. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலன்னு சொன்ன உடனே ஒரு 2 நாள் 3 நாள் பொறுமையாக இருந்திருக்கான் மனுஷன். 4வது நாள் என்ன பண்ணியிருக்கான், நைட்டு மிட் நைட்டில் போயிட்டு கதவை தட்டி வலுக்கட்டாயமாக நாஸ்தி பண்ணியிருக்கான் மகாலட்சுமியை. பண்ணிட்டோன்னே அதுக்கப்புறம் அவர் ப்ரொடியூசர் வந்து பஞ்சாயத்து பண்ணி பெரும் பிரச்சனையாகி இனிமேல் இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொன்னோன்னே அதுக்கு அடுத்து மறுநாள் வந்து பாலாஜி இல்லாத சீன்ஸ் வந்து இப்போ அந்த படம் வரப்போகுது. அந்த படம் வந்து தானே நீங்களே பாருங்கள். தனியாக அவங்களுடைய போர்ஷன் வந்து பாலாஜியினுடைய கேரக்டர் வந்து பாலாஜி ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து நிறைய வந்து கட் பண்ணிருக்காரு. அதாவது மகாலட்சுமியும் பாலாஜி இருக்கக்கூடிய கேரக்டர்லாம் வந்து கதையை சேஞ்ச் பண்ணி அவங்களுடைய போர்ஷனை தனியாக எடுத்துகிட்டு பாலாஜியுடைய இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அந்த ஹீரோயினை வச்சு கமாய் பண்ணி விட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து முடிச்சுட்டு படம் ரிலீஸுக்கு இப்போ ரெடியாக இருக்குது. இப்போது அடுத்த மாதம் ரிலீஸ் இந்த படம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ லான்ச்சுக்கு போயிட்டு நார்மலாக நான் எதுவும் பண்ணலையேம்மா, அவன் தானே எல்லாத்தையும் பண்ணான், பாலாஜி தானே பண்ணான், எதுவும் பண்ணல, ஆடியோ லான்ச்சுக்கு மட்டும் வந்துட்டு போயிருங்கன்னு சொன்ன உடனே வாய்ப்பே கிடையாது, இந்த படத்தில் வந்து என்னை ரொம்ப ரொம்ப ஏமாற்றிட்டீங்க, என் உடல் அளவும் சரி மனசளவும் சரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நான் இந்த மாதிரிலாம் வந்து கஷ்டப்பட்டதே கிடையாது, இவ்வளோ அவஸ்தைப்பட்டதே கிடையாது, இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு நான் அவ்வளோ அவஸ்தைப்பட்டுட்டேன், தயவு செஞ்சு என்னை கூப்பிடவே கூப்பிடாதீங்க, நான் வரவும் மாட்டேன்னு சொல்லிட்டு straight straight and straight face to face பார்த்து மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த ப்ரொடியூசர்கிட்ட. சரி வேறு வழி இல்லைடான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாலாஜி, அது மற்ற ஹீரோயின், அந்த செகண்ட் ஹீரோயினாக பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் தான் வந்து அந்த ஆடியோ லஞ்சில் கலந்துக்கிட்டாங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட்டு என்னடானா, மறுநாளே வந்து அவங்க இன்னொரு படத்தில் நடிக்கிறாங்க, போலீஸாக நடிக்கிறாங்க. அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சுக்கு வராங்க. நம்ம ஆர்வி உதயகுமாரே பங்கமாக கலாய்ச்சிருப்பார். நேற்றுக்கு ஒரு ஆடியோ லான்ச் நடந்தது.
ஆனால் தன் கணவன் படம் எடுத்து அதுலேயும் அழகழகான ஹீரோயின்கள் நடிக்கிற படத்தில் உங்கள் கணவர் ஹீரோவை வேறு நடிக்க வச்சு என்ன தைரியங்க உங்களுக்கு! அந்த தைரியத்துக்கு நான் வந்து நிச்சயமாக பாராட்டுறேன்னா, இது ஒரு கலைத்துறை, இதை கலை வடிவமாக தான் பார்க்கணும், வேறு எந்த கண்ணோட்டத்திலையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வெளி உலகத்துக்காரன் என்ன வேணாலும் நினைப்பான், சினிமாக்காரங்களை கழுவி கழுவி ஊற்றுவானுங்க. ஆனால் சினிமாக்காரங்களோட மட்டமானவனுங்க இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்காங்கன்றது அவங்களுக்கே தெரியும். உடனே சினிமாவிலேருந்து ஒருத்தர் அரசியலுக்கு வந்துடக்கூடாது, உடனே கட்சி கட்டிக்கிட்டு அப்படியே ஏதோ ஒரு பெரிய குற்றம் பண்ண குற்றவாளி மாதிரி ஆளுக்கு ஆளு பேசுறது. இதே புரட்சி தலைவர் வந்தார், யாராச்சும் பேசுனாங்களா? அவரையும் பேசினாங்க, பின்னாடி இருந்து விமர்சனம் பண்ணாங்க. எந்த ஒரு நடிகர், இப்போ விஜய் சார் எடுத்துக்கங்க, ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இப்போ கண்டென்ட் கேட்டியே, மிக சிறப்பான ஒரு துவக்கத்தை கொடுத்துருக்கிறார். அது நம்ம திரைத்துறையிலிருந்து வந்திருக்கிறாரு விஜய் அவர்கள்.
அவர்களை பாராட்டிட்டு போகிறதுல என்ன தப்பு இருக்குது? அது என்ன வர்றதுக்கு முன்னாடியே 1008 பிரச்சனையை பண்ணி ஒருத்தர் குழப்புறதுக்குன்னே எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க. எப்படி ஒரு சினிமா ரிலீஸ் ஆகி ஃபஸ்ட்டு ஷோவிலேயே எல்லாத்தையும் குழப்புறாங்களே, அந்த மாதிரி இதையும் குழப்ப நினைக்காதீங்க. ஆக உங்களை போய் கொண்டு போய் சேர்த்துட்டீங்க. நீங்கள் பெரிய திரைக்கு வந்திருந்தால் நிறைய நடிகைகள் பயந்துருப்பாங்க, உண்மையிலுமே சொல்கிறேன். ஏன்னா அவ்வளவு அழகான முகம், நன்றாக நடித்திருக்கிற அந்த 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 போஸ்ட்லேயே தெரியுது பாருங்கள். அது ஒரு சிறப்பான திரைப்படத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு டைரக்டர் இவ்வளவு அழகாக என்னுடைய ஷார்ட்ஸு, இந்த மேக் கம்போசிங்கு, இந்த டைலாக்கு, இந்த ஸ்ட்ரக்சர், உன்னுடைய கிராஃப்ட்மேன்ஷிப் தெரியுது டைரக்டர் சார். ஸோ நீங்கள் இன்னும் திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் உறுப்பினர் ஆகிட்டீங்களா? ஆயிடணும். நாளைக்கு ஆள் அனுப்பி கரெக்டாக நம்ம ஒவ்வொருத்தரையும் சொல்கிறேன், சங்கத்தில் சேர்ந்துட்டிங்கன்னா சங்கம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா உங்களுக்கு வந்து நிற்கும், இல்லைன்னா கஷ்டமாயிடும். அதனால் அவரையும் நடிகர் சங்கத்தில் உறுப்பினர் ஆக்கிருங்க. நீங்கள் இருக்கிற நான் மிகவும் ரசிக்கிற ஒரு நடிகைன்னு சொன்னால் அது ரக்ஷிதா. நான் உங்களோட ரசிகன் உண்மையிலுமே. அப்படிவா? ஏன்னா நான் போன வாரம் ஒரு படம் பார்த்தேன் 4 நாளைக்கு முன்னாடி. அதுலேயும் ரக்ஷிதா சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அதாவது வெரி வெரி டிஃப்ரெண்ட் கேரக்டர். அது நடிக்கிறது மிகப்பெரிய தைரியம் வேணும். இது ஆக்சுவலாக இவங்களுடைய ஒரிஜினல் தைரியத்தோட இதில் நடிச்சிருக்காங்க. அந்த போலீஸ் கம்பீரம், அந்த லுக்கு. பொதுவாகவே இந்த இவங்களுக்கு வந்து கண்ணழகின்னு ஒரு பேர் வைக்கலாம். அவ்வளோ அழகான கண். ரொம்ப சந்தோஷம் என் பக்கத்தில் உட்கார்ந்ததுக்கு. ஓகேவாப்பா? நான் அதுக்காக தான் வேறு யாரும் உட்காந்துட்டு போகிறாங்களோன்ட்டு நான் அப்படியே கரெக்ட் பண்ணி வச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பேரரசை இந்த பக்கம் உட்காந்து வச்சு உங்களுக்கெல்லாம் வந்து மகிழ்ச்சி.
அதை நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க, கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் chef Palanimurugan, healthy junior chef. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகும் ஒரு முயற்சி. எஸ், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பள்ளி குழந்தைகள் ஆரோக்கியமான உணவை உங்கள் கையாலேயே உங்கள் ஸ்கூலில் ஜாலியாக செய்ய போகிறீங்க. அதுவும் ஃப்ரீ ஃபயர் குக்கிங்கில். My dear parents, இதில் நீங்கள் தான் ஹீரோஸ். உங்கள் குழந்தைக்கு எந்த உணவை நீங்கள் ஆரோக்கியமான உணவாக நினைக்கிறீங்களோ அதை வீட்டிலேயே ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி உங்கள் குழந்தைங்கிட்ட கொடுத்து அவங்க ஹேண்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸாக ஸ்கூலில் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறாங்க. அதுவும் வித்தவுட் ஃபயரில். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான உணவின் முக்கியத்துவத்தை புரிய வைக்கும் ஒரு அழகான தருணம்.
மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் கலந்த இந்த ஈவெண்ட்டில் வேர்ல்ட் கிளாஸ் ஷெஃப்ஸு, ஊட்டச்சத்து நிபுணர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்ச செலிப்ரிட்டிஸ் எல்லாமே அவங்களோட ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களோட அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறாங்க. இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டில் கலந்துக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் தனிப்பட்ட சான்றிதழ் வழங்கப்படும். பசங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இது ஒரு மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போகுது. February 1, 2025 healthy junior chef உங்கள் ஸ்கூலில் நடக்க போகுது. வாங்க, ஆரோக்கியத்தை சேர்ந்து கொண்டாடலாம். ஆரோக்கியமான உணவு உங்களுக்கும் உங்கள் தலைமுறைக்கும்.